தருமபுரி மாவட்டத்தில் 2 ஆணவ படுகொலை வந்து நடந்திருக்கு. இதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அன்புமணி தரப்போ அல்லது ராமதாஸ் தரப்போ 2 தரப்புமே கூட இதுக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டிய கட்டாயம் வந்து அவங்களுக்கு இருக்குது. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் விவரமாக பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். இன்றைக்கி காலையில் நீலம் பண்பாட்டு மையம் அப்படிங்கிற அந்த எக்ஸ் வலைதள பக்கத்தில் வந்து ஒரு செய்தி வந்து ரிப்போர்ட் ஆயிருந்துச்சு. தருமபுரி மாவட்டம் காரியமங்கலம் சென்னம்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் 2 தலித் இளைஞர்கள் வந்து ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி தான் அது. அதுக்கு என்ன காரணமாக அவங்க போட்டிருந்தாங்க அப்படின்னா, 2 இளைஞர்களும் வந்து அந்த பகுதியை சேர்ந்த வன்னியர் வீட்டு பெண்களை வந்து காதலிச்சிட்டு இருந்தாங்க. அதன் காரணமாக அவங்க கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது விசாரணையில் நமக்கு தெரிய வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்தியை நீலம் பண்பாட்டு மையம் பதிவு செஞ்சிருந்துச்சு. இது சம்பந்தமான தகவல்கள் வேறு எந்த செய்தி ஊடகத்திலையோ இல்லை வேறு எந்த வலைதள பக்கத்துலையோ நமக்கு இன்னும் முழுமையாக கிடைக்கல. நீலம் பண்பாட்டு மையம் ரிப்போர்ட் செஞ்சிருந்த அந்த செய்தியின் அடிப்படையில் மட்டுமே இதை நாம் அணுகலாம். மொத்தத்தில் அதுக்கு பின்புலம் என்ன, என்ன முழுமையான செய்தி அப்படிங்கிறத நம்ம அதுக்கு பிறகு தெரிஞ்சுக்கிட்டாலும் கூட 2 இரட்டை ஆணவ கொலை நடந்திருக்கிறது அப்படிங்கிறத உண்மை, இது மட்டும் உண்மை அப்படிங்கிற அந்த பார்வையிலே நாம் இந்த செய்தியை முதல் கட்டத்தில் நம்ம அணுகணும். அப்படின்னா இதுக்கு ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கிறதா அப்படிங்கிறத நாம் கருதுறோம். அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த டிசம்பர் மாதம், அதாவது 2024 டிசம்பர் மாதம் தொட்டு அவங்களுக்குள்ள அப்பன் மகன் பிரச்சனை வந்து தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. நீங்க சரியா அரசியலை கவனிக்கிற நபரா இருந்தா பாட்டாளி மக்கள் கட்சியோட உள்கட்சி பூசலோ அல்லது அப்பன் மகன் பிரச்சனையோ நடைபெற்ற தொடங்கின நாள் முதல் இன்று வரை நீங்க கவனிச்சிங்க அப்படின்னா தலித் வன்னியர் இந்த மோதல் வந்து பெரும்பாலும் எங்கேயுமே நடைபெற்றிருக்காது. 99% தலித் வன்னியர் அப்படிங்கிற பிரச்சனை கடந்த ஓராண்டா எங்கேயுமே நீங்க பார்த்துருக்க முடியாது. எங்கேயோ 1-2 ரொம்ப ரேரா ஏதாவது ஒரு சூழல், அதாவது உணர்ச்சி வசத்தினால எங்கேயாவது நடந்திருக்கலாமே தவிர வழக்கமா வர செய்திகளோ திட்டமிட்ட தாக்குதல்களோ படுகொலைகளோ இவங்க 2 பேரும் பிரிஞ்சிருந்த இந்த ஒரு வருட காலகட்டத்தில் நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்போ கடந்த காலங்களில் தலித் வன்னியர் பிரச்சனைகளோ அந்த மோதல்களோ அல்லது ஆணவ கொலைகளோ நடைபெற்றதுக்கு பின்னாடி அப்பட்டமா பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒரு காரணமா இருந்திருக்கலாமோ அப்படிங்கிறத இந்த தகவலின் அடிப்படையிலே நாம் புரிஞ்சுக்க முடியுது. இதை அடிப்படையாக வச்சுதான் நம்ம சொல்றோம், கடந்த ஓராண்டுகளா இவங்களுக்குள்ளேயே மோதல் இருக்கிறதுனால தமிழ்நாடு முழுக்க உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியோட நிர்வாகிகள் வந்து கொஞ்சம் அமைதி காத்தாங்க. நாம் ஏதாவது செஞ்சா, நாம் ஏதாவது பிரச்சனைகளுக்கு ஈடுபட்டா நம்ம ஐயா தரப்பு ஆதரவு அளிக்கிறதா, அன்புமணி தரப்பு ஆதரவு அளிக்கிறதா, இல்லை இவங்களுக்குள்ளேயே பிரச்சனை இருக்கு, நாம் ஏதாவது பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டா பாட்டாளி மக்கள் கட்சியோட ஒட்டுமொத்த ஆதரவோ குரலோ நமக்கு எந்த விதத்திலையும் கிடைக்கப்பெறாது, அதனால நாம் எந்த பிரச்சனையிலையும் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அமைதி வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட நிர்வாகிகள் கிட்ட கடந்த ஓராண்டா நம்மளால காண முடிஞ்சிச்சு. ஆனா அதை தகர்க்கிற மாதிரி இப்போ தர்மபுரியில் இரட்டை ஆணவ படுகொலை அப்படிங்கிறத அந்த செய்தி வந்து நமக்கு பெரிய அதிர்ச்சியை உண்டாக்குது. இது பாட்டாளி மக்கள் கட்சியோ அல்லது வன்னியர் சாதி அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியை பின்புலமாக கொண்டு படுகொலை நிகழ்ந்திருக்கா அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியும் இந்த படுகொலையை கண்டிக்குதா அப்படிங்கிறத பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி தரப்போ ராமதாஸ் தரப்போ தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயத்துல அவங்க இருக்காங்க. எதற்காக நாம் இப்படி சொல்றோம் அப்படின்னா, இப்போ நெருங்கி வருவது வந்து சட்டமன்ற தேர்தலுக்கான காலம். திமுக கூட்டணியை உடைக்க மிகப்பெரிய சதித்திட்டங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. திமுக கூட்டணியை 100% நம்ம ஆதரிக்கிறோமா எதிர்க்கிறோமா, அவங்களோட எல்லா செயல்பாடுகளும் நமக்கு வரவேற்கக்கூடியதா இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் இரண்டாம் கட்ட விவாதம். ஆனா திமுக கூட்டணியை உடைக்கணும் அப்படிங்கிறது RSS ஓட வலுவான திட்டமா, அதற்கான சீரிய முயற்சிகள்ல அவங்க ஈடுபடுறதை நம்மளால கவனிக்க முடியுது. அதற்காக வன்னியர் தலித் பிரச்சனையை RSS கையில் எடுத்திருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு எழுது. நாம இதுக்கு முன்னாடி நேரடியாக பாதிக்கப்பட்டவங்களையோ பாதிப்பை ஏற்படுத்தினவங்களையோ குற்றம் சுமத்தி பல பதிவுகளை பேசியிருக்கோம். ஆனா கண்டிப்பா இந்த விஷயத்துல நேரடியா அப்படி காதலிச்சிருக்காங்க, அதனால அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க படுகொலை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மட்டுமே இதை நாம இந்த ஆணவ படுகொலையை அணுக முடியாது. தேர்தல் காலம் அப்படிங்கிறதுனால அந்தந்த சாதி ஓட்டுக்களை அங்கங்க பிரிக்கணும், அங்கங்க ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறத அந்த சாதி தலைவர்களா சொல்லிக்கிற அந்த நபர்களை விடவும் RSSக்கு மிக முக்கியமான தேவையா இருக்கு. அதை தாண்டியும் தலித் வன்னியர் அல்லது தலித் மற்ற சாதிகள் அப்படிங்கிற பல பதட்டமான சூழல்களை உருவாக்கி திமுக கூட்டணியில பதட்டத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற சீரிய எண்ணம் வந்து RSSக்கு இருக்கு. தலித் வன்னியர் இந்த மாதிரியான சமூக பிரச்சனை ஏற்படும் போது திமுக கூட்டணிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அங்க அண்ணன் திருமாவளவன் குறிவைக்கப்படுவார். திருமாவளவனை எப்படியாவது அந்த கூட்டணியிலிருந்து உருவணும், அதுதான் கட்டடத்தோட அடித்தளம், அந்த அடித்தளத்தை உருவிட்டா மீதியெல்லாம் கட்டடத்தை ஈஸியா நொறுக்கிடலாம் அப்படிங்கிறதான் RSS ஓட மிகப்பெரிய திட்டமா இருக்கு. அதற்காக சமூக பதற்றத்தை ஏற்படுத்த இப்படி பல்வேறு சமூகங்களுக்குள்ள பல்வேறு விதமான பிரச்சனைகளை, பதட்டமான சூழல்களை, படுகொலைகளை, படுபாதக செயல்களை, கலவரங்களை நிறையவே RSS வந்து திட்டமிட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. அதற்கான ஒரு முன்னோட்ட முயற்சியாக கூட இந்த படுகொலை அமையலாம். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியும் அன்புமணியும் ராமதாஸ் அவர்களும் அப்பன் மகன் மோதலே முடிவுக்கு வராத இந்த சூழல்ல அவங்க இதுல ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு குறைவு அப்படிங்கிறத அரசியல் வெங்காயம் கருதுது. ஒருவேளை அப்படி இருந்தாலும் அது வன்மையா கண்டிக்கத்தக்கது. இந்த அளவுக்கு அவங்க செயல்படுவாங்களா அப்படிங்கிறத நாம் இன்னும் தீர அந்த செய்தியோட இன்னும் முழு பின்னணியும் நமக்கு தெரியும் போது நம்ம இன்னும் பேசலாம். ஆனால் நம்ம முதல் கட்டமாக இதை அணுகிறது நிச்சயம் இதுக்கு பின்னாடி RSS பின்புலம் இருக்கலாம். இந்த RSS இந்த விவகாரத்தை செஞ்சு RSSே திட்டமிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை அதுக்குள்ள கொண்டு வந்து போடலாம். பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் வந்து இந்த அளவுக்கு RSS சூழ்ச்சியெல்லாம் உணர்ந்தவர்களா பெரும்பாலும் கிடையாது. 90% மேற்பட்ட நிர்வாகிகள் வந்து RSS ஆபத்தான ஒன்று, RSS ஒரு பயங்கரவாத அமைப்பு, RSS சூழ்ச்சி மிக்க அமைப்பு, அதனால அதுகிட்ட எச்சரிக்கையா இருக்கணும், RSS வந்து நம்ம மண்ணுக்கு எதிரான ஒரு சித்தாந்தம் கொண்ட அமைப்பு, அதனால அதுகிட்ட எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிற புரிதல் கொண்ட நபர்களெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியோட நிர்வாகிகள் பெரும்பான்மையான நிர்வாகிகள் கிடையாது. ஆக இந்த வெறும் சமூகம் அப்படிங்கிற அடையாளத்தோட மட்டுமே RSS பின்னிருந்து எதையாவது செஞ்சு நேரடியாக பாட்டாளி மக்கள் கட்சியோட நிர்வாகிகளை அதில் கோத்து விட்டு ரெண்டு பேரும் சமூகத்துக்கான பெரும் பிரச்சனையா உருவாக்கி அதை ஒரு அரசுக்கான நெருக்கடியாகவும் அல்லது கூட்டணிக்கான நெருக்கடியாகவும் அல்லது அந்த திருமாவுக்கான நெருக்கடியாகவும் மாற்றி தேர்தலுக்குள்ள பல சமூக பதட்டங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்தந்த ஊர் மக்கள் இளைஞர்களுக்கு வந்து கொஞ்சம் விழிப்போடு இருந்து அரசியல் புரிதலோடு இந்த மாதிரியான விஷயங்களை அணுகி, ஏன்னா எந்த சமூக மக்களும் கொலையை ரொம்ப எளிதாக அணுகக்கூடிய நபர்கள் இல்லை. ஒரு சாவை ரொம்ப எளிமையாக, ஆமாம் அங்கே ஒருத்தனை அடிச்சு போட்டு வந்துட்டேன், இங்கே 2 பேரை சுட்டு போட்டு வந்துட்டேன், அங்கே 4 பேரை வெட்டி போட்டு வந்துட்டேன் அப்படின்னு ரொம்ப எளிமையாக சாவை அணுகக்கூடிய மனநிலை கொண்ட மக்கள் கிடையாது நம்ம தமிழர்கள். எந்த சாதிக்குள்ளே இருந்தாலும் நம்மளை பயன்படுத்தி அரசியல் ஆதாயம் அடையறான், அதுக்கு பின்புலமாக பல்வேறு அரசியல் சூழ்ச்சிகள் இருக்குது அப்படிங்கிறத நாம் கொஞ்சம் உணரணும். இளைஞர்கள் விழிப்போடு இருந்து இந்த மாதிரியான சதி செயல்களை எதிர்கொள்ளணும். பாட்டாளி மக்கள் கட்சி முக்கியமாக இதுக்கு எதிர்வினை ஆற்றி இந்த படுகொலையை கண்டித்து இதுக்கு பின்புலமாக உள்ள விஷயங்களை அம்பலப்படுத்த வேண்டிய தலையாய கடமை பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இருக்காது, எந்த பிரிவாக இருந்தாலும். ஏன்னா நீங்கள் பலிகடா ஆக்கப்படுவீங்க அப்படிங்கிறத நாம் சுட்டி காட்ட கடமைப்பட்டு இதோட இந்த செய்திக்கு இன்னொரு விஷயத்தையும் நான் இணைச்சு பேசணும் அப்படின்னு விரும்புகிறேன். 2 நாளைக்கு முன்னாடி தான் நம்ம இந்த முக்குலத்தோர் சாதியை மையப்படுத்தி ஜாதி அமைப்பு நடத்துகிற இந்த இசக்கி ராஜா பற்றி நம்ம பேசியிருந்தோம். ஓபிசி மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஓபிசிகளுக்கெல்லாம் பிரச்சனை இருக்குது, வன்னியர் வீட்டு பொண்ணை தூக்கிட்டு போயிடுறான், நம்ம ஊடேறி பொண்ணு கேட்க வர போகிறான், ஆணவ கொலைகளுக்கு எதிரான சட்டம் வந்தால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஓபிசிக்கு மிக பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னு அந்த நபர் பேசினதை கண்டித்து அரசியல் வெங்காயம் ஒரு பதிவு போட்டிருந்துச்சு. 2 நாட்கள் கூட ஆகலை. அந்த 2 நாட்கள் இடைவெளியிலேயே இப்படி தலித் சமூக இளைஞர்கள் வந்து இருவர் வந்து மிக கொடூரமான, கல்லூரி படிக்கிற இளைஞர்கள் 20-21 வயசு தான் இருக்கும், மிக கொடூரமான முறையில் காரில் ஃபாலோ பண்ணி வந்து அந்த இளைஞர்கள் பைக்கில் போகும்போது பின்னாடி காரில் ஃபாலோ பண்ணி வந்து அவங்கள வலுக்கட்டாயமாக கடத்திட்டு போய் அடித்து கொன்று முள்வேலிக்குள்ளே வீசியிருக்கான். இங்கே யாருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்குது, யார் இந்த மாதிரி பொதுவெளியில் வந்து மேடை போட்டு பேச வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிறத உங்கள் பார்வைக்கு நான் வேணும்னு நினைக்கிறேன். இங்கே நிஜமாவே ஓபிசி மக்கள் தான் பாதுகாப்பு இல்லாமல் இருக்காங்களா? இந்த இந்து சமூக கட்டமைப்பில், அதாவது தலித் இளைஞர்களுக்கு தான் இயல்பாகவே, தலித் மக்களுக்கு இயல்பாகவே பாதுகாப்பற்ற சூழல் இருக்கு. இந்த இந்து மத கட்டமைப்பே அப்படித்தான். ஒருத்தனை அடிச்சு கொல்ற அளவுக்கான மிக தாராளமான உரிமையை இன்னொரு மனிதன் மீது இந்த இந்து மத கட்டமைப்பு கொடுக்கு. யார் பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கா, யார் தினந்தோறும் போர்க்கள வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நாம கொஞ்சோண்டு சமூகத்தை கவனிச்சா கூட நம்மளால புரிஞ்சுக்க முடியும்.
தினந்தோறும் போர்க்கள சூழல்ல வீட்டை விட்டு வெளியே போனால் வீடு வந்து சேருவாங்களா? அது இளைஞர்களாக இருந்தாலும் சரி, முதியவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்க வாழ்க்கை முறையே போர்க்கள சூழல்ல இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. பாதிக்கப்படுற மக்கள் பக்கம் தார்மீக பொறுப்போட நம்ம அவங்க பக்கம் நிற்கிறதா நம்மளோட கடமை. மனித நேயத்தோட ஒரு மனிதனா சக மனிதன் மீது இறங்குற குணத்தோட நம்ம அவங்க பக்கம் நின்று பேசுவோம். அரசியல் வெங்காயம் தொடர்ந்து அதை செய்யும். இந்த அநீதிக்கு பின்புலம் வேற ஏதாவது இருந்தால் அதையும் நிச்சயம் நம்ம விசாரித்து உங்ககிட்ட பகிர்ந்துப்போம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.